Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குது. இந்த குரு பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மே 14ஆம் தேதி குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குருவோட பார்வை 3 ராசிகள் மேல விழுது. முதலாவதாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குருவோட பார்வை நேரா விழுது. அடுத்ததா துலாம் ராசி, கும்பராசி. இந்த 3 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியால அதிகபட்சமான நன்மைகளை பெறப்போகுது. அடுத்ததா சிம்ம ராசியும் ரிஷப ராசியும் அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. சிம்ம ராசிக்கு குரு 11ஆம் இடத்துலையும், ரிஷப ராசிக்கு குரு 2ஆம் இடத்துலையும், அதாவது தனம் லாபம் இவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல குரு வந்து அமர போறதுனால தனம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சியால அதிக பலன்களை அடையக்கூடிய ராசி 5 ராசிகள். ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த 5 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியில அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. அடுத்ததா ஒரு நடுத்தரமான பலன்கள் 5 ராசிகளுக்கு கிடைக்குது. மிதுனம், கடகம், கன்னி, மீனம், மேசம். இந்த 5 ராசிகளுக்கும் ஒரு நடுத்தரமான பலன்களை குரு கொடுப்பார். இன்னும் 2 ராசிகள் பாக்கி இருக்கு. விருச்சிக ராசியும் மகர ராசியும். மகர ராசிக்கு குரு 6ல மறைகிறார். விருச்சிக ராசிக்கு குரு 8ல மறைகிறார். இதனால பொருளாதார தடைகளை அந்த ராசிகளுக்கு ஏற்படுத்துவார். இந்த மாதிரி 12 ராசிகளுக்கும் 12 விதமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. அதை நாம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போது பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். Kanni rasi க்கு இது வரைக்கும் குரு 9ஆம் இடத்துல இருந்து எல்லா பாக்கியங்களையும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார். 9ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுடைய ராசியவும் பார்த்ததுனால நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தீங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாம இருந்தது. வாழ்க்கை வந்து ஒரு ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு. 9ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே உங்களுக்கு கிடைக்க செய்தார்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட குரு இந்த மே 14ஆம் தேதி 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். 9ஆம் இடத்த அளவு குரு 10ஆம் இடத்துல நன்மைகளை செய்வாரானா கண்டிப்பா இல்லை. அதுவும் குருவோட பார்வை வந்து உங்களுடைய ராசி மேல விழுந்துட்டு இருந்தது. அந்த பார்வையும் இப்ப விலகுது. இதெல்லாம் ஒரு சாதகமான அமைப்புன்னு சொல்ல முடியாது. இதனால கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா அப்படின்னா பெரிய மைனஸ் பாயிண்ட்லாம் ஒன்றும் இல்லை. 10ஆம் இடத்துக்கு போற குரு உங்களுடைய பதவியில பட்டம், பதவி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க செய்வார்னு தான் சொல்லணும். சிலருக்கு வேலை மாற்றத்தை ஏற்படுத்துவார், சிலருக்கு ப்ரொமோஷனை கொடுப்பார். ரொம்ப நாளாக ப்ரொமோஷனுக்கு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய ஜாதகத்துல நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப உங்களுடைய பதவியை, வேலையை மாற்றம் செய்யறதுலையும் சில வேறுபாடுகள் இருக்க தான் செய்யும். நல்ல தசாபுக்திகள் நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பதவி, நல்ல வேலை மாற்றம் இதெல்லாம் ஏற்படும்.
அசாதாரணமான தசாபுக்திகள் நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதுல பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் குருவோட பார்வை வந்து 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம் இந்த இடத்துல எல்லாம் விழுந்து அந்த இடத்த வந்து அதிக வளமாக்க போகுது. தொழில் ஸ்தானத்துல வந்து அமர்ற குரு உங்களுடைய தொழிலை வளர்ச்சி அடைய தான் செய்வார். தொழில்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க செய்வார். அங்கிருந்து 4ஆம் இடத்தை நேரடியா பார்க்கிறார். இது வந்து வீடு, வாகனம், தாயார் சம்பந்தப்பட்ட இடம். Kanni rasiக்காரர்களுக்கு வீடு வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம் இதெல்லாமே நல்லா இருக்கு. ரியல் எஸ்டேட் பண்ற Kanni rasiக்காரர்களுக்கும் ஒரு நல்ல லாபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு கை தூக்கி விடுற ஒரு அமைப்பு ஏற்படும். வாகனம் விற்கிற வாங்குற ஏஜென்சிக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலம்தான். உங்களுக்கு பர்சனலாக வாகனம் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு இதுக்கெல்லாமே ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். இதுக்கெல்லாம் பணத்துக்கு எங்கே போகிறது? கடன் வாங்கி தான் பண்ண போறீங்க. ஏன்னா 6ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு இல்லையா? 6ஆம் இடங்கிறது கடனை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். அதனால சுப கடன்களை நீங்க வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். கொஞ்சம் பெரிய கடனாகவும் இருக்கும். ஏன்னா ராகுவும் அந்த இடத்துல வந்து அமர போறதுனால கொஞ்சம் கடன் வாங்குறதுலையும் பெரிய அளவுல கடன் வாங்குவீங்க. வீடு கட்டுறதுனால கொஞ்சம் பிரம்மாண்டமா கட்டணுங்கிற ஆசை உங்களுக்கு இருக்கும். வாகனம் வாங்கினாலும் அப்படிதான். தொழில்ல முதலீடு போடுறதுக்காக கடன் வாங்குற ஒரு சூழ்நிலை இருக்கும். தொழில விரிவாக்கம் செய்யறதுக்கும் நீங்க ஆரம்பிப்பீங்க. தொழில்ல புதிய கிளைகளை உருவாக்கவும் நினைப்பீங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு சில பல மாற்றங்களை தொழில்ல ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால அது நல்ல மாற்றங்களா இருக்கும் பட்சத்துல தொழில் முதலீடு, விரிவாக்கம், தொழில் மாற்றம், புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி ஒரு வேலைகளை எல்லாம் நீங்க செய்வீங்க. அதற்கு நீங்க பணம் கடன் வாங்கி தான் செய்ய முடியும். கையில இருக்கிற பணம் உங்களுக்கு போதாது. 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். 2ஆம் இடங்கிறது தனஸ்தானம் தான். என்ன பண்ணியும் உங்களுக்கு கையில பணம் புழங்கிட்டு இருக்கும். நல்லா கடன் வாங்கியாச்சும் கையில பணத்தை வச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அடுத்ததா குடும்பஸ்தானம். 2ஆம் இடங்கிறது குடும்பஸ்தானம். இதையும் குரு பார்க்கறதுனால திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாக போகுது. குடும்பத்திலையும் ஒற்றுமையும் ஒரு நல்ல மகிழ்ச்சியும் ஒரு நல்ல குடும்பத்துல ஒரு விசேஷங்கள், சுப விசேஷங்கள்லாம் நடக்கிற ஒரு அமைப்பு எல்லாமே குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். 2ஆம் இடங்கிறது வாக்குஸ்தானமும் கூட. உங்களுடைய வாக்கு பலிக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கும். அதனால Kanni rasiக்காரர்கள் நல்லதையே பேசுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு பாசிட்டிவான எல்லாத்தையுமே நீங்க பேசணும். நெகட்டிவான விஷயத்த நீங்க பேசக்கூடாது. உங்களுடைய தாயாரால உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய அம்மா நல்லா இருக்கிற அமைப்பு. இது வரைக்கும் அம்மாக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாத இது இருந்தா கூட அதெல்லாம் இப்போ கொஞ்சம் அமைதியா இருக்கும், அடங்கி இருக்கும். அவங்களுடைய உடல்நிலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தாயார் மூலமா ஏதாவது உங்களுக்கு சொத்துக்கள், சுகங்கள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருந்தா கூட அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வரும்.
இந்த மாதிரி குரு பெயர்ச்சியால Kanni rasiக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதகங்கள்லாம் இல்லை, சாதகங்கள் தான் இருக்கு. ஏன்னா குருவோட பார்வை கோடி நன்மையை கொடுக்கும். 3 இடத்தை பார்ப்பார். குரு உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இதன் மூலம் உங்களுக்கு நன்மைகளை குரு கொடுக்க கடமைப்பட்டவரா இருக்கார். அதனால ஏதோ எந்த இடத்துல குரு இருந்தாலும் 4 இடத்தோடைய நன்மைகளை தான் எல்லா ராசிக்காரர்களுக்கும் குரு கொடுப்பார். அவர் இருக்கிற இடம், பார்க்கிற 3 இடங்களும் இதுதான் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நடக்க போகுது. அதனால Kanni rasiக்காரர்கள் எந்த மனக்கலக்கமும் அடைய தேவையில்லை. ஏன்னா சனி வந்து கண்டக சனியா வர்றதுனால 7ஆம் இடத்துல கண்டக சனியா வந்திருக்கு ஏற்கனவே. அதனால உங்களுக்கு சில கொஞ்சம் உடல் நல குறைவுகள், மனக்குழப்பங்கள் இதெல்லாமே ஏற்படும். கேது உங்களுடைய ராசியிலிருந்து விலக போறாரு. அது ஒரு நல்ல அமைப்பு தான். ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல தான் அமர போறாங்க இந்த முறை. அதனால Kanni rasiக்காரர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் எதுவுமே இல்லை. உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படியே கண்டினியூ ஆகும், சில பல தடைகளை தவிர. மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு சூழ்நிலை. 4ஆம் இடத்தை குரு பார்க்கறது உங்களுடைய படிப்புக்கு எந்த ஒரு தடையும் இல்லைங்கிறத காட்டுது. மாணவர்களோட படிப்புல எல்லாத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது சொல்லி அடிக்கிற ஒரு வருஷமா இருக்கும். இதை நான் செஞ்சு தீருவேன், எல்லா போட்டியிலையும் வின் பண்ணுவேன், எல்லா பரீட்சையும் எழுதிருவேன், எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நீங்க சொன்னா அது நடந்துரும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சூழ்நிலை தான் மாணவர்களுக்கு ஏற்படுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.